வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில சத்தான மாங்காய் பருப்பு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். நம்ம நார்மல் பருப்பு துவரம் பருப்பு கடையில் மாதிரியே இதில் மாங்காய் சேர்த்து செய்கிறோம். வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இந்த குழம்பு வந்து சாத்தில் போட்டு பரட்டி சாப்பிடும்போது காரசாரமான வாழைக்காய் பொரியல், அது போக உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாங்காய் பருப்பு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டன்லேயே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். துவரம்பருப்பு 150 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதல் எடுத்திருக்கேன். இதை குக்கரில் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. மாங்காய் பருப்பு குழம்புக்கு ஒரு கிளிமூக்கு மாங்காய் எடுத்துருக்குங்க. இதில் வந்து ஒரு கைப்பிடி வர அளவுக்கு மாங்காய் துண்டுகளை சின்ன சின்னதாக தோல் சீவிட்டு நறுக்கி எடுத்துக்கலாம். பருப்பு கழுவி எடுத்தாச்சுங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயம், விருப்பப்பட்டால் 10-15 சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு நாட்டு தக்காளி, காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நான் எடுத்துருக்கிற பருப்பு அளவுக்குங்க இந்த அளவுக்கு மாங்காய் துண்டுகள் எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்குது. இல்லாட்டி ஓவர் புளிப்பாயிருங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் 4லேருந்து 5 விசில் வச்சுக்கலாங்க. இப்போ குக்கரில் 5 விசில் வச்சு வேக வச்சாச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதை மசிச்சுக்கலாம். பருப்பு தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நம்ம கடைஞ்சாதாங்க தெரிக்காது. இப்போ கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது, எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தாளிதம் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து, இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். 10 பூண்டு பல் 1 2 தட்டி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இதை பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை. இப்போ பருப்பு குழம்புல கரெக்டான அளவில் மாங்காய் புளிப்போட டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் 100 கிராம், 150 கிராம், 200 கிராம் எந்த அளவுக்கு பருப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவு மாங்காய் சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. கொஞ்சம் கூடுதலாக போயிடுச்சுன்னா புளிப்பு எடுக்கும். தவறி கொஞ்சம் புளிப்பு அதிகமாகிருச்சுனாங்க கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் பருப்பு குழம்பு கூட விருப்பப்பட்டால் கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிடும்போது கூடுதல் சுவையில் இருக்குங்க. விருப்பம் இல்லைன்னா தவிர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான மாங்காய் பருப்பு குழம்பு செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.